sairam, வணக்கம். இன்றைய தினம் மிக சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். பிரேத தோஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னடா இது புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? பிரேத தோஷம். பிரேத தோஷம் அப்படின்னா முதல்ல பிரேதம்னா என்ன தெரிஞ்சுக்கணும். அகால மரணம் அடைவது, ஏதாவது நிறைவேறாத ஆசைகளோடு இறக்கிறது, இது போல இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் இவங்கெல்லாம் பிரேதாத்மாவா மாறுவாங்க. அது மாத்திரம் இல்லாம நிறைவேறாத ஆசைன்னு சொல்லிட்டு அதுதான் முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு எண்ணங்கள் உள்ள வச்சுக்கிட்டு இறந்துட்டாலும் அந்த ஆத்மா கொஞ்சம் சாந்தி அடையாத நிலையில இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆத்மாவை இங்க பூலோகத்துல இருக்கிறவங்க அதுகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கு. இப்போ ஒருத்தவங்க உயிரோடு இருக்கும்போது திட்டலாம், சண்டை போடலாம், அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம், அது வேற. ஆனால் இறந்ததுக்கு அப்புறம் அது யாரா இருந்தாலும் அவங்கள திட்டினால் அந்த பிரேதத்தின் சாபம் உங்களுக்கு வந்து சேர்ந்து பிரேத சாபமா மாறிடும். இதுதான் இதோடைய மிக முக்கியமான விஷயம். ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள திட்டுறதுன்றது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். பொதுவா எல்லாருக்குமே அது இருக்கு. ஏன் உங்களுக்கு கூட இருக்கலாம், எல்லாருமே செய்யற தப்பு அது. என் தாத்தா எல்லாம் எவ்வளவு சொத்து வச்சிருந்தாரு தெரியுமா, இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்கெல்லாம் இப்போ என்ன இப்போ இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஆதங்கப்படலாம். ஆனா திட்டக்கூடாது. இல்ல பங்காளிகள் இறந்துட்டாங்கன்னா இருக்கும்போது இன்னும் ஆட்டம் ஆடினா என்ன பண்ணா இப்ப பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏளனமா பண்ணலாம். அந்த ஆத்மாவை ஏளனைப்படுத்தி திட்டுவது. இப்படி திட்டினாலும் அது பிரேத சாபமாகும். ஏன்னா இறந்த ஆத்மாக்கள் யாருக்கு சொந்தம்? யமதர்மராஜருக்கு சொந்தம். ஓகேங்களா? அது இறைவன் கிட்ட போயிடுச்சு. அதை நம்ம கூப்பிட்டு திரும்ப நம்ம அசிங்கப்படுத்தலாமா? அது நம்மளுடைய வேலை கிடையாது. இந்த உடல்ல இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அவன் நம்ம முன்னாடி இருந்த அந்த மனிதன். அவனை திட்டலாம், என்ன வேணா செய்துக்கலாம். ஆனால் அவன் இறந்ததுக்கு அப்புறம் இந்த உடல் வேறு, அந்த உடல் போயிடுச்சு. அப்போ அது ஆத்மா. அந்த ஆத்மா இறை நிலைக்கு போகுது. அப்போ அந்த ஆத்மாவை நம்ம வணங்கலாம், இல்லைன்னா அந்த வாழ்த்தலாம், அப்படி இல்லைன்னா ஒன்றும் செய்யாம சும்மா இருக்கலாம். அது மீறி அதை செய்ய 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 என்ன ஆகும்னா திட்ட திட்ட அந்த சாபம் உங்களுக்கு வரும். இந்த சாபத்துடைய சைடு எஃபெக்ட் சொல்றோம் பாருங்க. இந்த சாபம் யாருக்கு வருதோ அவங்களுக்கு இனம் புரியாத வியாதி, பல ஸ்கேனு, பல ரிப்போர்ட்ஸ் கண்டதை எடுக்க வைக்கும். செலவு அனாவசிய செலவாகும். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போக வேண்டியது இருக்கும். ஒன்றுத்துக்கு 10 டாக்டர் பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைக்குன்னு அந்த அந்த ஆணி வேற கண்டுபிடிக்க முடியாம திரும்ப திரும்ப மருத்துவ செலவை கொடுக்கும். கண்ணு முன்னாடி படுக்கிற படுக்கையாக்க வைக்கும், படுத்து ஆரோக்கியத்துக்கு எடுக்கும். எப்படா சாவு வரோம்னு நினைச்சு ஏங்க வைக்கும், கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண வைக்கும். நான் உங்களையே படுத்துட்டு இருக்கும் போதே சொந்தக்காரங்க, பையன், சொந்த பையனோ பொண்ணோ மருமகளோ யாரோ இருந்தாலும் சரி, ஐயோ இன்னும் உயிரோடு இருக்காங்களே, போகவே மாட்டாங்களேன்னு அவங்க ஒரு ஏளனமா பேசக்கூடியதை கேட்கக்கூடிய அந்த நிலை உண்டாகும். அப்ப எவ்வளவு மோசமான ஒரு சாபம் பாருங்க. இப்ப பிரேத சாபம்ன்றது அவ்வளவு மோசம். எப்படா சாவு வரும்னு கடவுள்கிட்ட வேண்டி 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 மரணத்தை வேண்டக்கூடிய நிலையை கொடுத்துரும். அவ்வளவு சீக்கிரம் டெத்தும் வந்துடாது, அனுபவிச்சு நொந்து நூலாய் போற மாதிரி ஆயிடும். அதனால தயவு செய்து இந்த இறந்தவங்களை எந்த சூழ்நிலை கொண்டும் எந்த ஒரு திட்டுறதோ அவங்கள பழிக்கிறதோ செய்யவே செய்ய, அவங்க இருக்கும்போது என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் விட்டுருங்க, மன்னிச்சிருங்க. மன்னிப்பை விட ஒரு சிறந்த ஒரு ஆயுதம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. மன்னிச்சுட்டு விட்டுட்டு நிம்மதியா இருங்க. சரி சாமி, நான் கண்டதை திட்டியிருக்கேன், இப்ப என்ன பண்ணட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க முன்னோர்களை நிறைய வணங்குங்க, குலதெய்வத்தை வணங்குங்க. அந்த குலதெய்வம் மாத்திரமே உங்களை காப்பா. புரியுதுங்களா? இல்லைன்னா பேசுங்க, ரிசர்ச் பண்ணி பாருங்க, எங்கிட்டயும் பேசுங்க. அப்படி இருந்தால் அதுக்குண்டான வழிமுறை சொல்றேன். நல்லது நடக்கும். sairam.